இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ் தான். அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். நானும் உங்களை மாதிரியே ilayaraja இசைக்கு அதிதீவிரமான ரசிகன். ஓகேவா? விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ இந்த சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஒரு விஷயத்தை வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு போய் படித்தோம்னா, அடடா இது உண்மையாக இருக்குமோ, நம்ம தான் இது புரியாமல் நடந்துகிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சு எனக்கு. முதல்ல அது என்னங்கிறத சொல்லிடுறேன். அதாவது இளையராஜாவினுடைய அதிதீவிர ரசிகர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. நானே ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அவருடைய இசைக்கு நான் மிகப்பெரிய அடிமை அப்படின்ட்டு. இதுபோல் லட்சக்கணக்கானவர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. அதில் பல பேர் வந்து புருடா மன்னர்களாகவும் இருக்காங்கங்கிறது தான் மிகப்பெரிய ஷாக்கு. அதில் ஒரு புருடா மன்னர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அந்த கருத்து வந்து பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த கருத்தை ஒட்டி ட்விட்டர்லலாம் வந்து பல பேர் அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா விஷயம் அப்படின்னா, ilayaraja அந்த காப்புரிமைக்காக இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காருல்ல, இவ்வளவும் யாருக்காக தெரியுமா? அவருக்காக கிடையாது தான், அவருடைய பிள்ளைகளுக்காக கிடையாது தான். இவ்வளவையும் அவர் இந்த இசைக்கலைஞர்கள் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, வயலின், அப்புறம் தபேலா, அப்புறம் எல்லா இசைக்கருவிகளையும் வாசிக்கக்கூடியவர்கள் இசையமைப்பாளர் சங்கத்தில் உறுப்பினர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அவ்வளோத்தையும் எழுதி வச்சுட்டாராம் அவர். என்னுடைய காப்புரிமை மொத்தமும் அதில் வர்ற பணம் மொத்தமும் அவர்களுக்கு தான் அப்படின்னு எழுதி ஒரு பாண்ட் பேப்பரில் அதை வந்து இசையமைப்பாளர் சங்க தலைவர் தீனா கையில் ஒப்படைச்சிட்டாராம். அங்கே தான் நமக்கு டவுட் வருது. இசையமைப்பாளர் சங்கத்துக்கு இப்போ தீனா தலைவரே கிடையாது. அவர் வந்து பழைய தலைவர், இப்போ வேற ஒரு தலைவர் வந்துட்டார். இப்போ இவர் ஒப்படைச்சார் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்களே, என்னடா அது பெரிய காமெடியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இசைக்கலைஞர்கள் சங்கத்தில் அப்படியே விசாரித்தோம்னா பல பேர் சொல்கிற கதையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. உள்ளபடியே இந்த காப்புரிமை எதுவுமே இசைக்கலைஞர்கள் சங்கத்துக்கு ilayaraja கொடுக்கவே கிடையாது. இதுதான் உண்மை. சரி, ரைட்டு. அப்புறம் ஏன் இப்படி ஒரு தகவல் வெளியில் வந்துச்சு அப்படின்னா, தீனா இசையமைப்பாளர் சங்க தலைவராக இருந்தார்ல, அப்போ இளையராஜாவோடு பயங்கர நெருக்கமாக இருந்தார். கடைசியில் தீனாவுக்கு எதிராக ilayaraja குடும்பமே நின்றுச்சு எலெக்ஷனில், நின்று அவரை தோக்கடிச்சுது. ஆனால் தீனா வந்து இளையராஜாவுக்காக பயங்கரமாக வந்து சண்டை போடுவார். எல்லாருக்கும் எல்லா பத்திரிகையாளர்கள்ட்டையும் இளையராஜாவை ரொம்ப உயர்த்தி பேசிகிட்டே இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, ilayaraja என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த இசையமைப்பாளர் சங்கத்தை இடிச்சிட்டு நான் புதுசாக கட்டித்தரேன், அது முழுக்க முழுக்க என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்குமே பயங்கரமான மகிழ்ச்சி. ஏன்னா கமலா தியேட்டர் பக்கத்தில் தான் அந்த சங்கம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய சங்கம் அது.
ரொம்ப பழைய காலத்து பில்டிங் அது. அதில் வந்து நினச்சா ஒரு 7 அடுக்கு 8 அடுக்கு கூட கட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பரவலான இடம்தான் அது. பட் அங்கே வந்து ஒரு சின்ன கட்டடமாக அது இயங்கிட்டு வருது. இப்போ ilayaraja அங்கே வந்து ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கொடுத்தாருன்னா அதன் மூலம் நிறையா ஃபண்டு வரும். இசைக்கலைஞர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியாக இருக்கும். அதில் வர்ற வருமானத்தை வச்சு அவர்களுக்கு ஏதோ பென்ஷனோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கலாங்கிற மாதிரிலாம் பல திட்டங்களை தீனா வகுத்தார். இப்போ அந்த பணத்தை எப்படி ilayaraja கொடுப்பாரு அப்படின்னா, ilayaraja சொல்லியிருக்கிறாரு, நான் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் வர்ற தொகை முழுக்க உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பயங்கரமான ஹாப்பி எல்லாருமே. இதற்கிடையில் ilayaraja வந்து இந்த ஐபிஆர்எஸ்லேருந்து வெளியில் வந்துட்டார் இல்லையா? இப்போ அங்கங்கே இந்த மேடை கலைஞர்கள் பாடுற பாட்டெல்லாம் நீங்கள் கரெக்டாக மானிட்டர் பண்ணி இப்போ சங்கத்துக்கு வந்து அவங்க கட்டிடணும். இப்போ சென்னையோ அல்லது வெளியூரோ கோயம்புத்தூரோ திருச்சியோ கும்பகோணமோ எங்கெல்லாம் இசைக்கலைஞர்கள் வந்து மேடை கச்சேரிகள் நடத்துகிறாங்களோ அவங்க வந்து ஒரு தொகையை தீனா மூலமாக இசைக்கலைஞர்கள் சங்கத்தில் சேர்த்துடணும். அதை வந்து அவர் அந்த சங்கத்துக்கு வந்து ஒரு சின்ன கமிஷன் எடுத்துக்கிட்டு பேலன்ஸை இளையராஜாட்ட கொடுக்கணும். இது வந்து ரொட்டீனாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு பக்கம். இப்போ அந்த இசை நிகழ்ச்சியை அவர் நடத்துகிறார்ல, இதன் மூலம் பல கோடிகள் வந்து அதனால் வந்து பில்டிங் கட்டிடலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை ilayaraja கொடுத்துருக்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ ஒரு இசை நிகழ்ச்சி EVPயில் நடந்திருக்கு. அங்கே தான் ஒருத்தர் வந்து ஒரு ஊழியர் பாட்டில் கொண்டு வந்து கொடுத்து தண்ணியை கொண்டு வந்து கொடுத்து ilayaraja பயங்கரமாக கோவிச்சுக்கிட்டு அவர் இங்கிலீஷ்லலாம் திட்டினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து இந்த இசைக்கலைஞர்களுக்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி தான். இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு, பெரிய கூட்டம் பிரமாதமாக நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிந்த பிறகு மறுநாள் அல்லது ஒரு 2 நாள் கழித்து ilayaraja தரப்புலேருந்து ஒருத்தர் தீனாவை வந்து சந்திச்சிருக்கிறாரு. அப்போ அவர் சொன்னது என்னென்னா, சார் வந்து இந்த பிரசாத் ஸ்டுடியோவை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ சார் வந்து இப்போ வேற ஒரு இடத்துக்கு போகிறத விட இந்த இசைக்கலைஞர்கள் சங்கத்து மாடியிலேயே வந்து ஒரு இடத்த கட்டிக்கிட்டு அங்கே இருக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது தீனாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா அப்படின்னா, அவர் வந்து சங்க தலைவராக இருக்கார், அவ்வளோதான். இந்த பதவிங்கிறது ஒரு 2 வருஷம் இருக்கும், அப்புறம் போயிடும், வேற ஒருத்தர் வருவாங்க. இன்றைக்கி இவர் வந்து ilayaraja மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கிறாரு, இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லி கூட விட்டுறலாம். ஏன்னா இப்போ அவருக்கு கீழே பல பேர் இருக்காங்க, நிர்வாக குழு இருக்குது. இப்போ அவங்களுடைய கருத்துக்களெல்லாம் கேட்கணும். கேட்டு ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி இவருக்கு இடத்த கொடுத்துட்டா கூட நாளைக்கு வர்ற புதிய நிர்வாகம் யாரை கேட்டுட்டு இடத்த கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சாங்கன்னா இவர் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்கல் அவருக்கு. இன்னொன்று, பிரசாத் ஸ்டுடியோவில் வாடகை இல்லாமல் குடியிருந்த ilayaraja ஒரு கட்டத்தில் அந்த இடமே எனக்கு சொந்தம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் ஏன் இதை காலி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ilayaraja மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்த பிரசாத் ஸ்டுடியோ நிர்வாகம் கடைசி நேரத்தில் வேறு வழி இல்லாமல் இவருடைய பொருட்கள் எல்லாம் அள்ளி ஒரு ரூமில் போட்டு பூட்டி கிளம்புங்க அப்படின்னு அடிச்சு அவ்வளவு மோசமான ஒரு செயலுக்கு பின்னால் அங்கேருந்து அவர் வெளியில் வர வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. அன்னைக்கு பாரதி ராஜா உட்பட மிகப்பெரிய கலைஞர்கள் எல்லாம் இளையராஜாவுக்காக அங்கே போய் சண்டையை போட்டாங்க. ஐயோ, எவ்வளோ பெரிய கலைஞர் அவர், எவ்வளோ பெரிய நமக்கு நம்ம மண்ணுக்கே ஒரு பெருமை, அவரை வந்து நீங்கள் இப்படி வெளியில் அனுப்புறது உங்களுக்கெல்லாம் நியாயமா அப்படின்லாம் குரல் எழுப்பி அது பத்திரிகைகளில் வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாக வந்துச்சு. எல்லாருமே ilayaraja பக்கத்தில் நின்னாங்க. ஆனால் அந்த பில்டிங் ஓனராக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் அதுவும் மையமான ஒரு இடத்துல இத்தனை வருடம் வாடகை இல்லாமல் ஒருத்தரை குடியிருந்து அவரை காலி பண்ண சொன்னால் அவர் போக மாட்டேன்னு சொன்னார்னா அவங்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனால் யாருமே அப்படி யோசிக்கலை. ஏன்னா ilayaraja நம்மளை அப்படி ஈர்த்திருந்தார். ilayaraja என்ன பண்ணாலும் சரிங்கிற இடத்துல நாம் இருந்தோம். அன்னைக்கு நாமளே இளையராஜாவுக்காக பேசுனதெல்லாம் உண்டு. இன்னைக்கு அந்த தீனா என்ன பண்ணிட்டாரு, இவர் இங்கே வந்தாருன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகுங்க நாளைக்கு, அதனால் நாங்கள் தர முடியாதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அவ்வளவுதான். இப்போ இசைக்கலைஞர்கள் சங்கத்தை இடிச்சிட்டு கட்டித்தரேன்னு சொன்னார்ல ilayaraja, அதுலேருந்து அவர் பின்வாங்கிட்டார். இப்போ அவருக்கு தீனாவுக்கு ஒரு கணக்கு மட்டும் ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய செலவாயிடுச்சு, அதனால் அந்த பில்டிங்கெல்லாம் கட்டித்தர முடியாது, இந்த அது செலவெல்லாம் போக மிச்சம் வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வந்திருக்கு, நீங்கள் வேணால் அதை வாங்கிக்கிங்கன்னு சொல்லி 2 லட்ச ரூபா கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. அவ்வளோதான் ilayaraja சங்கத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறம் தேர்தல் வந்துச்சு. இதில் தீனா என்ன பண்ணிட்டாரு, ilayaraja 2 கோடி கொடுத்ததா முன்னாடியே சொல்லிட்டார். ஏன்னா ilayaraja அப்படி ஒரு அஷூரன்ஸை கொடுத்துருந்தார், சங்கத்துக்கு நான் ஒரு 2 கோடி ரூபா தர்றேன் கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. அதை நம்பி இவர் சொல்லிட்டார். கடைசியாக ilayaraja கொடுத்தது ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட அவர் சொன்ன தொகையோடு நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இல்லை கணக்கு தான். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் ஒரு கூட்டம் இவருடைய மொத்த காப்புரிமையிலேருந்து வர்ற பணத்தை எல்லாம் என்ன மாதம் 10 கோடி ரூபா வருதுங்கிறாங்க, இதை எடுத்து எப்படி இசையமைப்பாளர் சங்கத்தில் கொடுப்பாரு? இந்த இடத்துல இன்னொரு தகவலையும் சொல்லி ஆகணும். இளையராஜாவினுடைய மூத்த மகன் கார்த்திக் ராஜா இப்போ இளையராஜாவோட இல்லை, அவர் குடும்பத்தோட கோச்சிக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் அவர் வாடகைக்கு தங்கியிருக்கிறார். ஏன் அவர் போனார் அப்படின்னா சொத்தை பிரித்து கேட்டிருக்கிறார் கார்த்திக் ராஜா. ilayaraja தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். என்னென்னா, என்னுடைய காலத்துக்கு பிறகு நீங்கள் பிரிச்சுக்கிங்க, நான் உயிரோடு இருக்கும்போது உனக்கு சொத்தை பிரித்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால கோவிச்சுக்கிட்டு கார்த்திக் ராஜா போயிட்டார். பெற்ற மகனுக்கே சொத்தை பிரித்து தரமாட்டேன்னு சொன்ன ilayaraja எப்படி தன்னுடைய காப்புரிமையை எடுத்து அப்படியே இசைக்கலைஞர்கள் சங்கத்தில் கொடுப்பாரு? இதை யோசிக்க வேண்டாமா? இது தெரியாமல் இளையராஜாவினுடைய உயிருக்கு உயிரான ரசிகர்களில் யாரோ ஒருத்தர் தன்னுடைய கற்பனை வளத்தெல்லாம் அள்ளி கொட்டி ஒரு செய்தியை தயார் பண்ணி மொத்தத்தையும் தியாகம் பண்ணிட்டாரு அப்படின்னு பரப்பிட்டு இருக்காங்க.
இங்கே எப்படி ajith வந்தார் அப்படின்னு கேட்குறீங்களா? ajith ரசிகர்களும் இப்படி தான். வெள்ளத்தப்போ ajith தான் வீட்டை திறந்து போட்டு ஒரு 1000 பேரை தங்க வச்சுட்டு வெளியில் போயிட்டாருன்ட்டாங்க. அவர் வந்து எங்கேயோ நீந்தி எங்கேயோ கரையேறி எங்கேயோ ஒரு குடிசையை போட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு, அவருடைய பங்களாவில் மொத்த கூட்டமும் தங்கியிருக்கு அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிளப்புற பொருளெல்லாம் இருக்க, நீங்கள் வந்து இந்த மாயாஜால கதைகளில் வருது இல்லை, அதை கூட நம்பிடலாம், இதை நம்ப முடியாத அளவுக்கு சொல்லுவாங்க. இந்த ஒரு பெரிய புருனே மன்னர் ஒருத்தர் இருக்காராம். இந்த புருனே மன்னருடைய பொண்ணு வந்து சமீப காலமாக ரொம்ப சாப்பிடாம கொள்ளாமல் பயங்கரமாக அடம் பிடிச்சிருக்கு. இப்போ என்னடா மேட்ரு அப்படின்னு கேட்டால், ajithஐ பார்த்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, புருனே மன்னர் வந்து ajithகிட்ட பேசி, அப்புறம் ajith ஃபோனில் அந்த குழந்தைகிட்ட பேசி, அப்புறம் அந்த குழந்தை சாப்பிட்டதா ஒரு தகவலை ஒன்று கிளப்பி விட்டாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ajith வந்து ஒரு 1000 பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்ட்டாங்க. என்னையா அது, இதெல்லாம் வந்து கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு விசாரித்தோம்னா அப்படி ஒன்றும் கிடையாது. அப்புறம் திடீர்னு வந்து ajith வந்து விஷால் தலைவராக இருக்கும்போது நான் அந்த நடிகர் சங்கத்தை நானே கட்டி கொடுத்துட்றேன், எவ்வளோ பணம் வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதாகவும், உடனே விஷால் வந்து அது எப்படி நீங்கள் மட்டும் கட்டி கொடுப்பீங்க, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வந்து கலை நிகழ்ச்சி நடத்தி கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ இவங்கெல்லாம் ஒரு ஒரு கோடி கொடுத்தாங்க பாருங்கள். யார்? surya கொடுத்தாரு, அப்புறம் கமல் கொடுத்தாரு, உதயநிதி கொடுத்தாரு, Vijay கொடுத்தாரு, நெப்போலியன் கொடுத்தாரு, இவங்கெல்லாம் ஒரு ஒரு கோடி கொடுத்தாங்கல்ல, ஏன் ajith கொடுக்கலன்னு கேட்டதுக்கு இப்படி ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. அவர் முதல்ல எல்லாம் கட்டித்தரேன்னு சொன்னார், விஷால் தான் வேணான்ட்டாரு அப்படின்னு இப்படி அடுக்கடுக்கான பொய்களை அவுத்து விடுற ajith ரசிகர்களும் இப்போ ஒரு செய்தியை பரப்பி விட்டார் பாருங்க. ilayaraja ரசிகர் ஒருத்தர் தான் பரப்பி விட்டார். ஆனால் அது பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு, அது ஷேரு ஷேருன்னு போயிட்டுருக்கு. அதை வந்து சுருக்கி ஒரு 20 வரியில் அவர் எழுதுனதை 4 வரியில் சுருக்கி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி ரெண்டு ரசிகர்களும் பண்ணுற அட்ராசிட்டி இருக்க, உண்மையே உன் விலை என்னங்கிற அளவுக்கு இருக்குது.